அல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஒரு சில ஊர்களில் ஜாதி சண்டைகளும் சாமிக்கு சண்டைகளும் அரசியலுக்கு சண்டைகளும் அரசியல்வாதிகளை பார்ப்பதற்கு முட்டி அடித்து கொண்டும் மனிதர்கள் இறந்து கொண்டும் சத் சண்டையிட்டும் வெட்டிக்கிட்டும் குத்திக்கிட்டும் குடும்பங்களே கஷ்டப்படும். ஆமாங்க, இப்போது நம்ம பிறக்கும்போது நிர்வாணமையாக பிறந்து ஒரு குழந்தையாக வளர்கிறோம். ஆண்டவர் சொல்லுகிறார், முதலாவது உன் தேவனுக்கும் பின்பு உன் தாய் தந்தைக்கும் கீழ்ப்படிவாக. ஆனால் உலகம் சொல்லுது மாதா பிதா குரு தெய்வம். கரெக்ட். இப்போ மாதா பிதா குரு தெய்வம். நம்மளுக்கு ஒரு நல்ல குரு கிடைச்சிட்டாருன்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கைகள் மாறி போயிடும். நல்ல தாய் த தாய் தகப்பனும் கிடைச்சிட்டாலும் நம்ம வாழ்க்கையை நல்லா மாறி போகும். நம்ம தாய் தகப்பனில் ரெண்டு பேர் இருக்காங்க. ஒன்று கீழ்மட்டமான போதைப் பொருட்களுக்கும் மேலோட்டமான வளர்ச்சி இல்லாமலும் அவமானங்களை செய்துக்கிட்டு அதிலே வாழ்க்கிற வாழ்க்கை உள்ள தாய் தகப்பனுக்கு பிள்ளையா பிறந்தா அவர்களோட சேர்ந்து நாமளும் நாறுவோம். பூவோட சேர்ந்த நாரும் மணக்கும், பூவோட சேர்ந்த நாரும் மணக்கும். கெட்டவங்களா இருந்தால் அந்த பேரும் கெட்ட பேரும். இப்போ நம்ம அப்பா ஒரு ரோட்டில் குடிச்சிட்டு உளுந்து கிடந்தா இவன் குடிகாரன் பெத்த புள்ள. நம்ம அம்மா ரோட்டில் அசிங்க அசிங்கமாக பேசினா ஐயா அந்த அசிங்க அசிங்கமாக பேசுமா அந்த தாயோட பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. அதே ஒருவங்க அறிவு வளர்ச்சி இல்லாமல் தண்டல் வாங்குறது, வட்டிக்கு வாங்குறது, வரவு செலவு இல்லாமல் கஷ்டப்பட்டு உழைப்பாங்க. போதைப் பொருளுக்கு தண்ணிக்கு என்னென்ன ஆண்கள் பெண்கள் அடிமையாக இருந்தாலும் அந்த பிள்ளைங்கள் கஷ்டப்படும். சில வீடுகளில் தாய் தகப்பன் நல்லா இருப்பாங்க. அவங்கள அவங்க சமுதாயத்து ஆளுங்களை சில பேர் முன்னேறிய விட மாட்டாங்க. உதாரணத்துக்கு ஒரு சில கிராமங்களில் வந்து ஆதிக்கம் செய்கிற கெட்ட மனிதர்கள், அதாவது கம்யூனிட்டி ரீதியாக சிலவங்க ஆடு வளர்ப்பாங்க. இப்போ பரவாயில்ல, தந்தை பெரியார் அண்ணாக்கள்லாம் வந்து கவர்மெண்டில் சட்டங்களை போட்டு கொஞ்சம் பரவாயில்ல. இன்னும் சில நகரங்கள் அப்படி தான் இருக்குது. அந்த மக்களை இன்னும் அப்படியே வைக்கணும்னு சில ஜாதி தலைவர்கள் குதிச்சு கொண்டு இருக்கிறாங்க. ஆடு வளர்த்தா ஆடை திருடிட்டு போயிடுவான், மாடு வளர்த்தா மாடை திருடிட்டு போயிடுவான். திருடிட்டு போனவனே கேட்க முடியாது. இன்னும் ஒரு கொடுமையை கேள்விப்பட்டேன். ஒரு பெரிய ஆளுடைய பெரிய மாட்டு பண்ணை வந்து ஒரு ஏழையோட தோப்பில் மேய்ஞ்சிருக்கு. அவரு தோப்பில் மேயுதேன்னு சொல்லி கம்பெடுத்து அடித்தா என் மாட்டை ஏன்டா அடித்தான்னு கம்பை பிடுங்கி மாட்டை அடித்தவனை அடித்தானுங்களாம் அதிகார சக்திகள். இந்த மாதிரி சில கொடுமையான மனிதர்கள் இன்னும் சில இடங்கள் தட்டி கேட்க முடியாமல் இருக்கத்தான் செய்யுது. ஏன் அன்னைக்கு பேப்பரில் படிக்கிறோமே, தெருவில் நடக்கக்கூடாது, சாமியை கும்பிடக்கூடாது, இப்படிலாம் சொல்கிறாங்க. அவங்களுக்கு அந்த சாமியை பற்றியோ அந்த தெய்வங்களை பற்றி கேட்டால் ஒன்றுமே தெரியாது. அது இந்த மதம் அந்த மதம்னு கிடையாது, படிப்பறிவு கிடையாது. படிப்பறிவு இல்லாத மனிதர்கள்.
அப்போ அப்படிப்பட்ட இடத்துல நம்ம ஒரு அடிமைப்பட்ட இடத்துல பிறந்திருக்கோன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம அப்பா அம்மா அந்த இடத்துல நம்மளை வளர்த்து வந்துக்கிட்டு இருக்காங்க. சரி, இந்த ஊரில் இருந்து பொழைக்க முடியாதியா, நீ வெளியூரில் போய் பொழைச்சிக்கான்னு வர்றாங்க. இங்கேயும் வந்து இந்த பிள்ளைங்க கெட்ட பழக்கம் இல்லாமல் தாய் தகப்பன் சொல்ல கேட்டு ஒரு கைத்தொழிலையோ இல்லை ஒரு படிப்போ ஏதோ ஒரு விதத்தில் முன்னேறிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். திரும்பி அந்த ஊருக்குள்ளே போனாலும் அங்கே இருக்கிறவன் அவனை பார்த்தா, உங்கள் தாத்தா என்ன இப்படி கூப்பிட்டான், உங்கள் மாமன் என்ன இப்படி கூப்பிட்டான், அதனால் நீ இப்படி தான் கூப்பிடணும்னு சொல்லி அதிகாரம் பண்ணுவான். அறிவில் சிறந்தவர்கள். ஆனால் அவனுக்கு வீட்டில் மரியாதையே இருக்காது. யார் இந்த அடிமைத்தனம் பண்ணுறானே அவனுக்கு. ஒரு சினிமாவில் வந்து ஹீரோவாக இருக்கிறவனும் கொஞ்ச நாளைக்கு ஹீரோவாக இருப்பான், அப்புறமா காணாமல் போயிடுவான். ஒரு அரசியல்வாதி வந்தாலும் அவரை பேரை பின்னாடி ஆயிரம் பேர் ஓடுவாங்க, அப்புறம் காணாமல் போயிடுவாங்க. அதே மாதிரி பரம்பரையாக சொத்து வந்து ஒருத்தர் மாப்பிள்ளையாக போயிருப்பார். அந்த மாப்பிள்ளைக்கு கொஞ்ச நாளைக்கு மரியாதை இருக்கும், அப்புறம் அந்த மாப்பிள்ளைக்கு மரியாதையாக இருக்கும். மீசை இருக்கும், வெள்ளை சர்ட்டு இருக்கும், வெள்ளை வேஷ்டி இருக்கும், படிப்பும் இருக்காது, பகுத்தறிவும் இருக்காது, கைத்தொழிலும் இருக்காது. அவர் எந்த தொழிலை பண்ணாலும் லாஸ் ஆகும். ஊரில் வீட்டில் மரியாதை இருக்காது. அரசியல்வாதி மாதிரி ஆயிடுவார், சினிமா ஆக்டர் மாதிரி ஆயிடுவார். நான் முன்னாள் நடிகை, இப்போ ரோட்டில் பிச்சை எடுக்கிறேன், நான் முன்னாள் ஹீரோ, இப்போ வீட்டில் மரியாதை இல்லைங்கிறது ஆயிடும். அப்போது இந்த தேசம் இந்த தேசம் நல்லா இருக்கணும்னா எல்லா ஜீவராசிகளும் உயிர் வாழணும். அதில் நான் மட்டுமே வாழணும், நீ வாழக்கூடாதுன்னு சொல்கிற தேசத்தை தான் தலைவர்கள் நோக்கி வளர்ந்து இது தப்புன்னு சொல்கிறாங்க. அப்போ எந்த மனிதனாக இருந்தாலும் தனக்குன்னு என்ன தொழில் இருக்குது, தன்னுடைய ஜனங்களுக்கு என்னத்தை கற்றுக் கொடுக்குறோம். இப்போ ஒரு தேசம் நல்லா இருக்கணும்னா அந்த தேசத்தில் இருக்க எல்லா மனிதர்களும் ஒத்துமையாக இருந்தால் தான் எதிரிடையே ஜெயிக்க முடியும். இல்லைன்னா எங்கேருந்தோ வந்த ஒருவர்கள் வந்து நம்மளை ஆட்கொண்டு அடிமையாக்கப்பட்டுருவாங்க. அவங்களுக்கு நம்ம அடிமையாக இருக்கலாம், ஆனால் நம்ம ஜனங்கள் சுதந்திரமாக இருந்துடக்கூடாது. இன்னொரு தேசத்துலேருந்து வந்து நம்மளை அடிமைப்படுத்தி நம்மளை கூனி குட்டி குட்டி சேவராக ஆக்கலாம், மதத்தையே மாக்கலாம். நம்மளுக்கு மதம் இல்லாமல் இருந்தோம், ஒரு இஸ்லாத்து மதம் வந்துச்சு, அது அரபு கண்ட்ரிலிருந்து தான் வந்துச்சுன்னு நினச்சேன். இல்லை இல்லை, அக்பர் உப்பு உஸ்பெகிஸ்தான்லேருந்து வந்து தான் இஸ்லாமியத்தை பரப்பியிருக்காருன்னு தெரிஞ்சுக்கிடுது. ஒரு பிரிட்டிஷ்காரங்க அங்கேருந்து வந்து கிறிஸ்தவத்தை பரப்பியிருக்காங்க, மதங்கள் மாறி இருக்கு. இங்கே உள்ளூரில் இருந்தவங்க நீங்கள் என்னத்தை பண்ணீங்க, நான் உயர்ந்தவன் நீ தாழ்ந்தவனு தட்டி வச்சிங்க. கடைசியில் அங்கேருந்து ஒருத்தன் தட்டினா ஒட்டு மொத்தமாக பல ஆண்டு காலமாக அடிமையாக தானே கிடந்தோம். அப்போ அவங்ககிட்ட அடிமையாக இருப்பீங்க, இவங்களுக்கு சுதந்திரம் கொடுக்க மாட்டீங்க. இந்த மனநிலை உள்ள மனிதர்கள்ட்ட நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னா ஒவ்வொரு சமுதாயத்திலும் பல காஸ்ட்டு. இந்த ஜாதியில் எடுத்தால் அதில் பத்து காஸ்ட்டு, அந்த ஜாதியில் எடுத்தால் அந்த ஃபஸ்ட்டு ப பத்து காஸ்ட்டு. இதில் எந்த காஸ்ட்டில் இருந்தாலும் பொருளாதாரம் இல்லாதவன், தாய் தகப்பன் வசதி இல்லாதவனுக்கு எல்லாத்துக்குமே இந்த அவமானங்களும் நிந்தைகளும் சத்தம் சொந்தம்.
ஒரே ஜாதிக்குள்ள ஒரு பொண்ணை விருப்பப்படுறான், அருவாளை போட்டு வெட்டி பையனை கொல்றான். ஏன்னு கேட்டால், நீ ஏன் ஜாதி தான், ஆனால் என்னோட ஏழை, நீ ஏன் ஜாதி தான் என்னோட ஏழை. இந்த கொடுமையிலிருந்து நீங்கள் விடுதலை பெறணும்னா, இந்த மடையர்கள்ட்ட இருந்து நீங்கள் விடுதலை, இந்த புத்திசாலிட்ட இருந்து விடுதலை பெறணும்னா நீங்கள் கடவுளை நோக்கி வாழணும். கடவுளை நோக்கி வாழும்போது என்ன சொல்கிறாரு? துஷ்ட மிருகங்கள் உன்னிடத்தில் சேருவதில்லை, துஷ்ட மிருகங்கள் உன்னிடத்தில் வருவதில்லை. நீ தொழிலை கற்றுக்கொள், உன்னை புறாச்சிறகுகளாக மின்னுவேன். ஆமாம், ஒரு பையன் நல்லா தொழிலை கற்று நல்லா தொழில் வளமாக வாழ்ந்துகிட்டு இருக்கும்போது அவனை நோக்கி எல்லா பெண்களும் பார்க்க தான் செய்யும். ஏன் நீ நல்லா தொழிலை பண்ணி நல்லா டெக்னீஷியனாக இருந்தால் ஒன்றை பத்து பேர் பார்க்குதுங்க. அதில் பத்து பேர் அதிகமான வரதட்சணையை கேட்டு வசதியான பொண்ணு அழகான பொண்ணை கல்யாணம் பண்ணிடுறீங்க. இந்த அழகு இல்லாத பொண்ணும் ஐஸ்வர்யம் இல்லாத பொண்ணும் பொருளாதாரம் இல்லாத பொண்ணும் தன்னை உன்ன மாதிரியே ஈக்குவலாக ஒரு அழகாக இருக்கிற ஒரு பையனை விரும்புகிறான்னா அங்கே என் ஜாதி பையனை நீ விரும்புகிறேன்னு விட்டுற. ஏன் நீ எல்லாரும் புத்திசாலியாக இருந்தால் ஏன் அந்த பொண்ணுங்க எங்கே பார்க்க போகுது? நீங்கள் வெறுமா மீசையை வச்சுக்கிடணும், வெள்ளை வேஷ்டியை கட்டிக்கிடணும், உழைக்கக்கூடாது, தொழில் செய்யப்படக்கூடாது, அடுத்தவனை அடித்து பிடுங்கி சாப்பிட்டுட்டு நிம்மதியாக வாழ்கிற எந்த ஜாதியில் பிறந்தவனாக இருந்தாலும் அவனுக்கு வீட்டில் முதல்ல மரியாதை இருக்காது. ஏன்னா எல்லா பெண்களுக்கும் தெரியும், தன்னுடைய மா கணவன் வந்து பத்து பேரை கொள்ளையடிக்கிறவனாக இருக்கக்கூடாது, பத்து ஜீவராசிகளை ஒரு மாடுகளை வளர்க்குற ஒரு விவசாயியாக கூட இருக்கலாம், நிலங்களை உழுது பயிர் பண்ணி நாலு பேருக்கு சோறு போடுறவனாக இருக்கலாம், ஒரு டெய்லரிங்கை கற்றுக்கிட்டு நாலு பேருக்கு துணி தைச்சி கொடுக்குறவனாக இருக்கலாம், ஒரு பிளம்பர் வேலை செய்து நாலு பேருக்கு பிளம்பராக இருக்கலாம், ஒரு கார் ஓட்டி டிரைவிங்காக இருக்கலாம். எல்லாத்தையும் மரியாதையை கொடுத்து கூப்பிட்றவனாக இருக்கணும். ரோட்டில் ஒரு பெரியவங்க உளுந்து கிடக்குறாங்க, அவங்கள போய் தூக்கி விட்டாங்கன்னா இது யார் பெற்ற புள்ளையோ நல்ல புள்ள அப்படிம்பாங்க. ஒருவனுக்கு வட்டியை கொடுத்துட்டு வயசானவன் ரோட்டில் போட்டு அடிச்சுக்கிட்டு நான் இந்த சமுதாயத்தில் பிறந்தவன், நான் குத்துவேன் வெட்டுவேன்னு இருந்தேன்னா ஓம் பொண்ணே உன்னை விரும்பாது, இவன்லாம் பாவின்னு வேதங்கள் சொல்லுதே. அக்கிரமம் பண்ணுறவனா அப்புறம் அக்கிரமம் செய்கிறவனை கூட எந்த பொண்ணு விரும்பி வாழ விரும்பும்? நல்லவனை பார்த்தானே விரும்பி போவோம். அதில் ஒரு சிலவங்க கெட்டவங்க இருக்க தான் செய்வாங்க. உங்ககிட்ட கெட்டவங்களே இல்லையா? உங்ககிட்ட கொலை செய்கிறவனுங்களே இல்லையா? பொண்டாட்டி உதைக்கிறவனும் இல்லையா? வரதட்சணை கொடுமை பண்ணுறவன் இல்லையா? எல்லாத்துலேயும் கெட்டவன் இருக்கிறான். நல்லவர்களை பார்ப்போம், நல்லவர்களை செய்வோம், நாமளும் முன்னேறுவோம். அல்லேலூயா, ஆமேன்.